Hello friends, this is Pavithra Karthik from Pavi's Classic. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது One Page calander. இதில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோட அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களையும் ஒரே பேஜில் நம்ம அந்த கிழமைகளையும் மாதத்தையும் அந்த டேட்டையும் வியூ பண்ண முடியும். இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு நாட்கள் ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு கொடுத்துருக்காங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மேலே மந்த்ஸு, அதுக்கு கீழே செவன் டேஸ் இன்ட்டு செவன் படிநிலைகள், செவன் இன்ட்டு செவன் படிநிலைகளில் அந்த ஃபார்ட்டி நைன் டேஸ் வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது கலெக்ஷனாக நம்ம க்ராஸாக வியூ பண்ணி பார்த்துக்கிட்டா அது கரெக்டாக அந்த டேவும் டேட்டும் செட் ஆகும். நீங்களும் மேட்ச் பண்ணி திங்க் பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த சத்ய சுதாகர் அப்படின்ற ஒரு மேக்ஸ் டீச்சர் வந்து வெளியிட்டிருக்காரு. அவரோட பேரும் கீழே இருக்குது. அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப். Thank you.